தலைவருக்கு கலைஞர் கூட விடுங்க, பத்திரமாத்து தங்கம் திராவிடர் கழக தலைவர் வீரமணி, அவருக்கு என்னங்க பட்டம்? தமிழர் தலைவர். ஏன் இதுதான் கலப்படம் போலியாச்சு, நாங்கள் வச்சுக்கிட்டு போகிறோம், அதை நீங்கள் ஏன் வச்சுக்கிறீங்க? கலப்படம் போலி, தமிழர்லாம் அது சரியில்லை, திராவிடம் தான் ஒரிஜினல். ஜெயலலிதாவுக்கு சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு பட்டம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரிஜினல் திராவிடம். தமிழர் தலைவர் வீரமணிக்கு வெட்கம் இல்லை? முதல்ல அந்த துறங்க அந்த பட்டத்தை, நீ திராவிடத்தை வச்சுக்க, எங்களுக்கு ஆட்சேபம் இல்லை. வீரமணி அந்த தமிழர் தலைவர்னு போடுறதை திறந்துடணும். ரெட்டை வேடம் போடாதீங்க, பகல் வேடம் போடாதீங்க. வீரமணிக்கு ஒருத்தர் கிளம்பியிருக்காரு, அண்ணா அறிவாலயத்தில் ஒட்டு திண்ணை குடியிருப்பாளர். அவருக்கு என்ன, அவர் இயக்கத்துக்கு என்னங்க பேர்? திராவிட இயக்க தமிழர் பேரவை. அது என்ன கருவாட்டு சாம்பார்? எதுக்குன்னு சொல்கிறேன். நீங்கள் சுத்த சுயம்பிரகாசம், நாங்கள் இருந்துட்டு போனப்பா தமிழ் இனத்தில் பிறந்தவங்க, அது எங்களுக்குள்ளே சொல்லு. உங்களுக்கு நீ வச்சுக்கலாமா? மான வெட்கம் இருந்தால் தமிழர்னு நீங்கள் வச்சுக்கலாமா? வச்சக்கூடாது. இவங்களுக்கெல்லாம் மூத்த தலைவர் மகா பெரியவாள். கலைஞருக்கு என்ன பட்டம்? தமிழின தலைவர். ஏன் ஏன் ஐயா தமிழின தலைவர், திராவிட இன தலைவர் இல்லையா அவர்? ஏமாளி கூட்டம் நம்மன்னு நினைக்கிறாங்க. நம்மளை ஏமாத்துறதுக்கு விவரம் தெரியாமல் இல்லை. நம்ம ஆதரவு, நம்ம பலம், நம்ம பணம், நம்ம வாக்கு எல்லாம் வேணும். சேவை வேறு வேறு இடத்துக்கு போகணும். எதுக்கு இந்த தேவை? இவங்களுக்கெல்லாம் பெரிய குருநாதர் இருக்கார், மகா மகா ஆதிசங்கரர் கால்டுவேல். அவர் நூல் அதை எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு கொஞ்சம் காட்டுறதுக்காக. இந்த நூல் தலைப்பை பாருங்கள். A comparative grammar of the Dravidian or South Indian family of languages. ஏன்டி சவுத் இந்தியன்? இந்த டிராவிடியன் சொல்லிட்டல்ல. தென்னின் அதாவது திரா திராவிட அல்லது தென்னிந்திய மொழிகளின் ஒப்பிலக்கணம். ஏன் அல்லது போடுறேன்னு கேட்குறேன். தமிழின தலைவர் முன்னோடி, திராவிட தமிழர் இயக்க பேரவையினுடைய முன்னோடி கால்டுவெல் ஆர் போடுவார், ரெண்டையும் வச்சுக்குவார். ஏன் வைக்கிற அந்த பேரை?
இவ்வளவு கொடுமை, இது ஒரு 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 அடையாள அழிப்பு. ஆரியம் செய்கிறது ஒரு பக்கம், நீங்கள் செய்வது இன்னொரு பக்கம். தமிழை வளர்த்தோம், தமிழை வளர்த்தோம். என்ன ஒரு யூடியூப்பில் கேட்டாங்க, என்னதியா தமிழ் திராவிட இயக்கம் தான் தமிழ் வளர்த்துருக்கு, ஏன் எதிர்க்கிறீங்க? ஏன் வெள்ளைக்காரன் காலத்தில் ஆறாவதுலேருந்து ஆங்கிலம் வச்சுருந்தான், நான் படிக்கும்போது ஆறாவதுலேருந்து ஆங்கிலம். திமுக ஆட்சிக்கு வந்தவர் தான் மூன்றாவதுலேருந்து ஆங்கிலம். ஜெயலலிதா வந்த பிறகு ஒன்றாவதுலேருந்து ஆங்கில மொழிப்பாடம் மட்டுமல்ல, ஆங்கில பயிற்று மொழியும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அந்த அம்மா ஆட்சிக்கு வந்த பிறகு கொண்டு வந்தாங்க. அதை எதிர்த்து நாங்கள் போராடுறோம், எல்லோரும் சேர்ந்து தான் போராடணும். திமுக ஒரு வார்த்தை அதை கண்டிக்கவில்லை, கலைஞர் கண்டிக்கவில்லை. முதல் கட்டமாக ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரையிலும் இங்கிலீஷ் மீடியம் வகுப்புகள் அரசு பள்ளிகளில் இடம்பெறும், இடம்பெற்றுச்சு. எதிர்த்து போராடினோம், தொடர்ந்து ரெண்டு ஆண்டு போராடினோம். பல இயக்கங்கள், ஐயா நெடுமாறன், ஐயா ஆனைமுத்து, தோழர் கொளத்தூர் மணி, தோழர் கோவை ராமகிருஷ்ணன் எல்லாரும் இந்த போராட்டம் கலந்துக்கிட்டாங்க. மார்க்சிய லெனினிய அமைப்புகள், தோழர் தியாகு எல்லாரும் சேர்ந்து நடத்தினோம். நான் ஒருங்கிணைப்பாளராக என்னை தேர்ந்தெடுத்திருந்தாங்க. கலைஞர் கருணாநிதியை திமுக ஒரு வார்த்தை கண்டிக்கலை. ஏன் ஒன்றாவதிலிருந்து ஆங்கிலத்தை மீடியமாக கொண்டு வர்ற, கண்டிக்கவே கிடையாது. திமுக ஆட்சி அதை வளர்க்கிறது, அதை வளர்க்கிறது. தமிழுக்காக என்ன போராட்டம் நடத்துனீங்க? ஜெயலலிதா தமிழ் அழிப்பு வேலையெல்லாம் செய்தார்கள். கோயில்களில் தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் என்ற பலகையை ஜெயலலிதா ஆட்சி நீக்குச்சு. திமுக அதை எதிர்த்து போராடியது உண்டா? திரும்ப வை என்று கேட்டது உண்டா? காவல்துறை ஊர்திகளிலெல்லாம் காவல் என்று எழுதியிருந்ததை மாற்றி போலீஸ் போலீஸ்னு எழுதுச்சு. அரசு போக்குவரத்து என்பதெல்லாம் எஸ்சிடிசி அது இதுன்னு ஜெயலலிதா ஆட்சியில் மாற்றுச்சு. திமுக அதை கண்டிக்கவே இல்லையே. ஏன்னா அவங்க மாப்பிள்ளை முரசொலி மாறன் சொல்லிட்டாரு, மாமா நீ தமிழ் தமிழ்னு பேசாத, முப்பது லட்சம் பிள்ளைகள், அப்போ அவர் சொன்னது தொண்ணூறுகளில், தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பதில் முப்பது லட்சம் பிள்ளைகள் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்தில் படிக்குது, அவங்க குடும்பத்தெல்லாம் நினச்சி பாரு, அவங்க ஓட்டு உனக்கு விழுமான்னு கேட்டார். அப்படியே தயங்கினார். விவரம் தெரியாமல் போய் பேசிட்டோமே நம்ம. அஞ்சாவது வரலும் தமிழ் என்று சான்றோர் பேரவை உண்ணாவிரதத்தை வச்சு அந்த வழக்கு தோற்கடிக்கப்பட்டது உயர்நீதிமன்றத்தில். மகிழ்ச்சி அடைஞ்சார் கலைஞர். மேல்முறையீடு கூட செய்யவில்லை டெல்லி உச்சநீதிமன்றத்தில். சான்றோர் பேரவை அருணாச்சல ஐயா மேல்முறையீடு செய்ய போய் அப்புறம் அதில் சேர்ந்து கொண்டது தமிழ்நாடு அரசு கடைசி நாளில். இப்படிப்பட்ட ஆட்சியை வைத்துக்கிட்டு தமிழை வளர்த்தோம். எந்த காலத்தில்ங்க இப்போ நீங்கள் பெரியவங்கெல்லாம் அம்மாவை மம்மின்னு சொன்னது உண்டுங்களா? நம்ம வெள்ளைக்காரன் ஆண்ட போது கூட கிடையாதுங்க. அப்பாவை டேடின்னு சொன்னது கிடையாது. இப்பொழுது தானே இந்த திராவிட ஆட்சியில் தானே இந்த பழக்கம். ஏனென்றால் தமிழ் காட்டும் மிராண்டி மொழி, ஆங்கிலம் அறிவு மொழி, தமிழை படிக்காதே.
ஆங்கிலத்தை படி, உன் வீட்டில் உன் மனைவியிடம் கூட இங்கிலீஷிலே பேச கற்றுக்கொள், வேலைக்காரியிடம் இங்கிலீஷில் பேச கற்றுக்கொள் என்று சொன்னவர் பெரியார். இது ஏன் இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டாங்க. இதை நான் நாற்பது வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கேன்னு சொன்னார். அப்போ தொகுப்பில் இருக்குது, பக்கவாரியாக போட்டிருக்கேன் நான் எடுத்து. இது ஒரு இன இயக்கம். இன இயக்கம் என்றால் எப்படி? நீங்கள் உங்களுடைய பிராமண எதிர்ப்புக்கு தமிழ் இது இடைஞ்சலாக இருக்கா, துணையாக இருக்குமா? இந்த தமிழ் மண்ணில்தான் பிராமண எதிர்ப்பு என்பது காலங்காலமாக இருக்குது. அரசியல் இயக்கங்கள் வளரக்கூடிய காலத்திலும் வளர்ந்தது இங்கே தான். உங்களுக்கு ஒரு கிளை உண்டா? ஒரு கிளை உங்களுக்கு உண்டா கர்நாடகத்தில்? திமுகவுக்கு கிளை வச்சுருந்தான்னா அவன் தமிழனாக இருப்பான். பெங்களூரில், ஆந்திராவில் திமுக கிளை இருக்குன்னா தமிழனாக இருப்பான், தமிழச்சியாக இருப்பான். தெலுங்கர்களோ கன்னடர்களோ உங்கள் கிளையை வைக்கிறது இல்லை. அறுபத்தி ரெண்டில் நாடாளுமன்றத்துக்கு போனார் அண்ணா. சட்டப்பேரவையில் தோல்வி அடைந்தார். நாடாளுமன்ற மாநிலங்களவைக்கு போனார். திராவிட நாடு அங்கே தான் ஐயா பேசினார் அண்ணா. I am coming from Dravidian stock அப்படின்னாரு. அவங்க கேட்டாங்க, சரிங்க உங்கள் ஸ்டாக்கெல்லாம் சரி, உங்களுக்கு கர்நாடகத்தில், ஆந்திராவில், கேரளாவில் கிளைகள் இருக்கான்னு கேட்டாங்க உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில். கிளைக்கழகங்கள் உங்களுக்கு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் சேர்த்து நாடு கேட்குறீங்களே கேட்டான், பதிவு இருக்குது. அண்ணா சொல்கிறாரு, அண்ணா பேச்சு புத்தகம் போட்டிருக்காங்க, அதிலே இருக்குது, நாடாளுமன்ற சொற்பொழிவில் இருக்குது. கேட்கிறீர்கள், நாங்கள் அதை உருவாக்குவோம். எவ்வளோ காலமாக உருவாக்குறீங்க? ஏன் இந்த மாய்மாலம்? எதுக்கு சொல்லணும்? முதலில் எனக்கு அவங்க தான் வேலை வாய்ப்பு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க, போக்குவரத்து, அதுக்கெல்லாம் வரலாறு தனியாக இருக்குது, அவங்க பங்கும் இருக்குது. அந்த நன்றி கடனுக்காக உன் தாயை நீ மறுத்துடுவியா? உன் தமிழை இழிவு செய்கிறத பொறுத்துக்குவியா? உனக்கு ஒரு வேலை கிடச்சிருக்கு, கிளார்க் வேலை. எனக்கு இவங்க என்ன அந்த கிளார்க் வேலை கிடச்சிருக்காதுங்க, அவன் தமிழை காட்டு மிராண்டி மொழினா சொல்லிட்டு போகிறாருங்க அப்படி சொன்னால் மானங்கெட்ட வாழ்க்கை இல்லை அது. உனக்கு என்ன பரவ, வெறும் மானம் மட்டுமல்ல, உன் வாழ்வுரிமையே பறிபோகும். இப்போ இந்தியாவிலேயே அதிகமாக வெளிமாநிலத்தார்கள் வந்து குவிந்திருக்கக்கூடிய மாநிலம் எது? தமிழ்நாடு. இந்தியாவில் தமிழ்நாட்டில் உள்ள எழுபது இந்திய அரசு தொழிற்சாலைகளில் நூறு பேருக்கு வேலைக்கு எடுத்தால் தொண்ணூத்தஞ்சு பேர் வடநாட்டுக்காரனை வெளிமாநிலத்தார் எடுக்கிறான். அஞ்சு பேர் கூட தர மாட்டேங்கிறான் தமிழனுக்கு. ரயில்வே, வங்கி, எதை எடுத்தாலும் சரி, பிஹெச்இஎல், துறைமுகம், வானூர்தி நிலையம், எங்கே போனாலும் சரி, சிஐஎஸ்எஃப், சிஎஸ்எஃப் தொழிற்கா தொழில் பாதுகாப்பு படைன்னு வச்சுருக்கானுங்க. ரயிலில் சுற்றுறான், வானூர்தி நிலையத்துக்கு போனால் அவன் தான் சுற்றுறான், துறைமுகத்தில் சுற்றுறான், அங்கங்கே சுற்றுறான். ஒருத்தனாவது தமிழில் பேசுகிறானா? ஏன் தமிழை எவனுமே இந்த சிஐஎஸ்எஃப் வேலைக்கு போகலையா, விரும்பலையா? தமிழன் போகக்கூடாது, தமிழை எடுக்க முடியாது. உங்கள் ஆட்சியில் தானே இப்படி நடக்குது.
வடநாடு வாழ்கிறது, தென்னாடு தேய்கிறது, எல்லாம் சேர்த்து நீங்கள் வாழணும், தமிழ்நாடு எக்கேனாலும் போ எக்கேடாலும் கெட்டு போட்டுன்னு விட்டுட்டீங்க. எனவே தமிழர்கள் வந்து இந்த நன்றி கடனுக்காக இடஒதுக்கீடு அவர்கள் தான் கொண்டு வந்தார்கள், இது செய்தார்கள், அது செய்தார்கள், எனவே நாங்கள் வந்து அதை அதை ஆதரிக்கிறேன் என்று நன்றி கடன் அல்ல. அப்படியே பார்க்க போனால் வெள்ளைக்காரனுக்கு நன்றி கடனோடு நம்ம இருந்திருக்கணுமே. அவன் தானே பள்ளிக்கூடம் போதுன்னு கட்டினா, பொது பள்ளிக்கூடம் நிறையா கட்டினா, ஊருக்கு ஊர் பல இப்போ நான் படித்ததெல்லாம் வெள்ளைக்காரங்காலத்தில் கட்டினது. எங்கள் ஊர் ஆச்சாம்பட்டி, எங்கள் தாத்தா பட்டாமணியாக இருந்தவர். அந்த காலத்தில் முப்பத்தேழில் கட்டிருக்காங்க பள்ளிக்கூடம். அஞ்சாவது ஊரில் அங்கே தான் படித்தேன். அடுத்தது எங்களுக்கு செங்கிப்பட்டியில் எட்டாவது வரலும், அதெல்லாம் மேல்நிலை பள்ளி ஆகிடுச்சு. எட்டாவது வரலும் பள்ளிக்கூடம். எப்போ நான் படித்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில், ஐம்பதுகளில். வெள்ளைக்காரங்காலத்தில் கள்ளர் ரெக்ளமேஷனில் கட்டின பள்ளிக்கூடம் செங்கிப்பட்டியில் வெள்ளைக்காரன் கட்டினது, அதுதான் படித்தோம்.